அனைவருக்கும் வணக்கம். நம்ம சவுக்கு மரக்கன்று நடவு செய்யறதுக்கு சரியான இடைவெளியில் சரியான அளவு குழி ஓட்டி நம்ம அதில் இயற்கை உரம், வேப்பம் புண்ணாக்கு, சூப்பர் இதெல்லாம் போட்டு செடியை நடவு செஞ்சோம். இப்போ நடவு செஞ்சிட்டால் மட்டும் பத்தாது, அதை சரியான முறையில் பராமரிக்கணும். அப்படி பராமரிக்கக்கூடிய முறையில் ஒன்று தான் களை வெட்டுதல். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாம் நடவு செஞ்ச சவுக்கு மரக்கன்று சுற்றியும் பார்த்திங்க அப்படின்னா களைகள் நிறையா முளைச்சிருக்குது. இந்த மாதிரி முளைச்சிது அப்படின்னா நம்ம கட்டுறக்கூடிய தண்ணி எல்லாம் அந்த களைகளே எடுத்துக்கும். நமக்கு சவுக்கு மரக்கன்று வளர்ச்சி தடைபடும். நமக்கு நல்லா செடி வளரணும் அப்படின்னா அந்த களைகளை எல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துடணும். நம்ம டிராக்டர் மூலமாக களை எடுக்கிறது ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த செடி ரொம்ப சின்னதாக இருக்குது. இதில் நம்ம டிராக்டரில் ஓட்டும்போது மண்ணெல்லாம் மூடி அந்த சைடில் வர மண்ணெல்லாம் செடி மேலே பட்டுதுன்னா செடி மூடி போயிடும். அதனால் நம்ம டிராக்டரில் களை எடுக்காமல் கையில் எப்படி களை எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம அந்த செடி சுற்றியும் இருக்கக்கூடிய பில்லெல்லாம் வெட்டி எடுத்துடுறோம். வெட்டி எடுத்துட்டு அப்படியே செடிக்கு கொத்துலேயே மண் அணைச்சி விட்டுறோம். அதனால் அந்த செடியோட வளர்ச்சி அதிகமாகும். நம்ம கொடுக்குற தண்ணி செடிக்கு முழுசாக கிடைக்கும். களை வெட்டும்போது செடிக்கு அடிபடாமல் களைகளை மட்டும் நம்ம வெட்டி எடுக்கணும். செடி எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் பார்த்துக்கணும். செடி சின்னதாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா செடியை சுற்றி மட்டும்தான் புல்லு இருக்குது. அந்த வஞ்சில் அந்த மாதிரியெல்லாம் எந்த புல்லுமே கிடையாது. அதனால் நம்ம அந்த செடி பக்கத்தில் இருக்கிற புல்லை எல்லாமே நல்லா வெட்டி எடுத்துடுறோம். செடி இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம ஆட்டுக்கு மாட்டுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் ஆடு மாடு வச்சுருக்கிறவங்க விட்டோம் அப்படின்னா அவங்க வெட்டிட்டு போயிடுவாங்க.
வீடியோ போடுறேன். புல் இருந்தால் செடி சீக்கிரம் வளராது, அதெல்லாம் களை வெட்டி அந்த புல்லெல்லாம் எடுத்துடணும் அப்படின்னு பார்க்குறேன்.
களை வெட்டும்போது எல்லா குழியிலையும் செடி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். ஏதாவது ஒரு காரணத்தால் ஒரு குழியில் செடி இல்லை அப்படின்னா நம்ம களை வெட்டும் போதே அந்த செடியை புதுசாக அந்த இடத்துல ஒரு செடியை வச்சு விட்டுறலாம்.
கரெக்டு தானே?
அப்படி வச்சோம் அப்படின்னா நமக்கு தோப்பு வந்து கேப் இல்லாமல் முழுசாக எல்லா குழிலையும் செடி இருக்கும். நம்ம ஒரு தோட்டத்தில் செடி வைக்கிறோம் அப்படின்னா எல்லா செடியுமே நமக்கு வந்து நல்லா வளரணும். அப்போ தான் நமக்கு ஈல்டு அதிகமாக கிடைக்கும், லாபமும் கிடைக்கும். அதனால் நம்ம இப்போயே நல்லா செக் பண்ணிக்கணும். ஆரம்பத்துலேயே ஒரு இடத்துல செடி ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல புது செடியை நம்ம நடவு செஞ்சிடணும். இந்த முறையில் நம்ம நடவு செஞ்சோன்னா நமக்கு வந்து நம்ம வச்ச செடி எல்லாமே எண்ணிக்கையில் குறையாம அப்படியே வளர்ந்து நமக்கு ஈல்டு அதிகமாக கிடைக்கும். நம்ம இந்த முறையில் தான் களை வெட்டணுமா, kalai kolli அடிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் மற்ற செடியை விட நம்ம சவுக்குக்கு வந்து சவுக்கு நடவு செஞ்சதுக்கப்புறம் களைக்கொல்லியே யூஸ் பண்ணக்கூடாது. அதையும் மீறி நம்ம kalai kolli யூஸ் பண்ணணும் அப்படின்னா அது வந்து வளர்ச்சியை வந்து ரொம்ப ரொம்ப பாதிக்கும். நிறையா செடி வந்து பட்டு போகக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த காரணத்து கொண்டும் சவுக்கு தோப்புக்குள்ளே வந்து களைக்கொல்லியை யூஸ் பண்ணவே கூடாது. களை வெட்டும்போதோ இல்லை நம்ம வந்து தண்ணி விடும்போதோ எல்லாம் குழியிலையும் செடி இருக்கா அப்படிங்கிறத வந்து நல்லா செக் பண்ணிக்கணும். சப்போஸ் ஏதாவது ஒரு இடத்துல செடி இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நம்ம புது செடியை நடவு செய்யணும். ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அப்பப்போ செக் பண்ணி செடி டேமேஜ் ஆகிருந்தது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம புது செடியை நடவு செஞ்சிடணும். நம்ம களை வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா சவுக்கு மரம் வந்து சீக்கிரமாக வளர ஆரம்பிச்சிடும். களைகள் இருந்தால் தான் நம்ம கொடுக்கக்கூடிய சத்துக்களை எல்லாம் களைகள் இழுத்துக்கும். நம்ம அந்த களைகளை எல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா சவுக்கு மரம் வந்து வேகமாக வளர ஆரம்பிச்சிடும். சவுக்கு மரம் வச்சோம் அப்படின்னு இல்லாமல் அதை நல்லா பராமரித்து அதிக லாபம் எடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி ஐடியாவெல்லாம் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும்.